This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருது 2018லேருந்து. ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பண்ண முடியும்னா, மயில் வரைஞ்சி உங்கள் வீட்டை அழகுபடுத்த போகிறோம், சரிங்களா? அதுக்கு என்னென்ன தேவை எல்லாமே ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோவை பார்த்துடுங்க, அதுக்கப்புறம் நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். என்னென்ன வேணுங்கிறது எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வரைய ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கிங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் டிசைன் கொடுக்கலாம். அது எதை வச்சு கொடுக்குறோம், எப்படி பண்ணுறோங்கிறது தெரியும், சரிங்களா? ஃபுல்லாக பார்த்துட்டு அதே மாதிரி வரைஞ்சி உங்கள் வீட்டு சுவரை அழகுபடுத்துங்க. Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ எப்படிங்க கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.